ஆரோக்கியமான கோழி முட்டை
இது எந்த கோழி முட்டை?
எப்படி நம்ம கைக்கு வந்தது, அதை எப்படி நாங்கள் அவிச்சோம்.
எப்படி விட்டுது,
அந்த இனிப்பு மனம் அப்படியே இறங்கியிருக்குண்ணா. நம்ம வித்தியாசமான முட்டை தான்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் நேயர்களே. வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓப்பனிங் எடுத்துகிட்டு சமையல் செஞ்சு சாப்பிட்டு அப்புறம் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் கிளம்புவோம். இன்றைக்கி என்னென்னா நாங்கள் ஒரு சமையல் செஞ்சுருக்கோம். அதுதான் இப்போ எங்கள் கையிலேயே இருக்குது. இதோட செய்முறை உங்களுக்கு அப்படியே காட்டுறோம். ஃபஸ்ட்டு கமாண்டில் நீங்கள் இது என்னவா இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ நம்ம வச்சுருக்கிறது வந்து முட்டைனா இது எந்த கோழி முட்டை?
எப்படி நம்ம கைக்கு வந்தது, அதை எப்படி நாங்கள் அவிச்சோம், எப்படி நாங்கள் இது பண்ணோன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம்.
எப்படி விட்டுது
இல்லை, அதாவது இந்த முட்டை இந்த வண்ணத்தில் எப்படி வந்துச்சுன்ட்டு
கமெண்ட்ல போடுங்க.
வண்ணம் வண்ணம்னு சொன்னாலும் அதே காட்டி கொடுக்குற மாதிரி இல்லையா? வண்ணம் சொல்லாதீங்க.
இல்லை இல்லை, நாங்கள் வந்து ஓப்பனாகவே சொல்கிறோம், வண்ணம் தான். ஏன்னா முட்டையில் பார்த்தாலே தெரியும் இந்த வண்ணம் இருக்கும். இந்த வண்ணம் எப்படி வந்துச்சுன்ட்டு நீங்கள் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டில் கமெண்ட் போடுங்க. ஃபஸ்ட்டு 10 கமெண்ட் போடுறவங்களுக்கு சென்ட்ராயன் சார்பாக 50 50 ரூபா சென்ட்ராயனுக்கு.
முதல்ல தட்டில் சோறு போடுங்கப்பா, காலைல இருந்து பசியாக இருக்குது.
வாங்க இந்த முட்டையோட செய்முறையை பார்க்கலாம். அழகான இடத்துல போய் பார்க்கலாம்.
வித்தியாசமான ஒரு முட்டைக்கு வித்தியாசமான இடத்துல அடுப்பு வைக்கிறேன்டா.
அடுப்பே வித்தியாசமாக தான் இருக்கும். அங்கே பாருங்களேன்.
ஆமாண்ணா, காட்டுவாசியில் எப்படி வைப்பாங்களோ அந்த மாதிரி வச்சுக்க வேண்டியதான். அதுக்காக கல்லா தேடி இருக்க முடியும்.
வைங்க, கிட்ட போய் வைங்க,
ஐயோ அம்மா,
ஏன் ஓடுறீங்க?
போங்க
நீங்கள் வச்சது தானே
வைங்க.
அதானே இப்படியா?
இப்போ முட்டை அவிக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா.
சின்ன வயசில் காடு ஓடை இந்த மாரி அப்போ ஆக்கி சாப்பிடாத இடமே இல்லை. எங்கள் டீமு பசங்கள்லாம்
முட்டையை அவிச்சுக்கிறோன்னா இப்போ வரைக்கும் வெள்ளை முட்டை தான். நல்லா பார்த்துங்க, மாயம் இல்லை மந்திரம் இல்லை. வெள்ளை முட்டை, கொலி முட்டை, நோ கூ முட்டை. இப்போ முட்டை வந்து முட்டைக்கு ஏற்ற அளவுக்கு முட்டை வேக போட்டிருக்கோம் இல்லைங்களா? இதுக்கு இப்போவே உப்பு சேர்த்துடணும். இப்போ உப்பு சேர்த்தா தான் முட்டையில் உப்பு நம்மளுக்கு ஏறும்.
இந்த ரகசியம் தானே தேங்.
கண்டிப்பாங்கண்ணா, இது எப்படி சேர்க்குறோம் அப்படின்றது தான் மெயின் விஷயமே.
நல்லா ரத்தம் நல்லா ஊறுண்ணா. ஏன்னா இப்போ ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சிக்கு பிளட்டு கொடுக்குறாங்களா, பிளட்டு ஏன்னா அந்தந்த குரூப்புக்கு அங்கங்கே ரொம்ப டிமாண்டில் இருக்குண்ணா. அந்த நேரத்தில் ரத்தம் கொடுக்க போகிறாங்கள, கொடுத்தவங்க இந்த மாதிரி பீட்ரூட்டு கிழங்க நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் பாலை ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை போட்டு நல்லா ஒரு அடி அடித்து சும்மா ஜில்லுன்னு குடிச்சோம்னா வேறு லெவலாக இருக்குன்னா அந்த மொத்த பச்சையாக இருக்குல்ல, மொத்த இது அப்படியே உடம்புல ஜில்லுன்னு ஏறி ஒரு மாதத்தில் திரும்ப அந்த ரத்தம் ஊற ஆரம்பிச்சிடணும் உடம்புக்குள்ள.
ரத்தமும் திருப்பி கிடச்சிருன்ற. ஏய், ரத்தம் கொடுத்து கொஞ்ச நேரத்தில் ஒரு நாள்லேயே வந்துட்டா ரத்தம். ஒரு மாதத்துக்கு போயிட்டேன்.
உற்பத்தி பண்ணுறது
வருஷத்துக்கு 4 டைம் ரத்தம் கொடுக்கலாம். அந்த மாதிரி ரத்தம் கொடுத்தோம்னாலே போதும். நம்ம ஆரோக்கியமான உணவு இந்த மாதிரி உணவெல்லாம் நம்ம எப்போதும் எடுத்துக்கிறது தான். அது எடுக்கலைனாலும் நம்மளுக்கு புது ரத்தம் சுரந்துக்கிட்டே இருக்கும்.
ஒரு மனுஷனுக்கு எத்தனை லிட்டர் ரத்தம் தேவை, அத்தனை லிட்டர் ரத்தமும் திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ரத்தம் கொடுக்கணும். இதையும் வெட்டிக்கிறோண்ணா சும்மா இந்த சைஸில்.
பார்க்கவே அப்படி அழகாக இருக்கு. கர்ம வீரர் காமராஜர் இருந்தார்ல, அப்போல்லாம் நான் படிச்சிருக்கேண்ணா. அவர் பீரியடில் நான் படிச்சிருக்கேன், 1வது 2வது. அப்போல்லாம் பால்வாடி
அப்போ என் வயசு தெரிஞ்சுக்கங்க மக்களே.
ஆமாம்,
இருடா யார்
ஒரு ஆட்சி வரணும்னா 5 வருஷம். அந்த 5 வருஷத்துல எத்தனை ஆட்சி மாறி இருக்கு. இப்போ நடந்துட்டு இருக்கவங்களே எத்தனை வருஷமா எத்தனை முறை ஆட்சி செஞ்சுருப்பாங்கன்ட்டு. 3 முறை செஞ்சாலே 15 வருஷம். ஆப்போசிட்டில் 3 முறை செஞ்சாலே 15 வருஷம். இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் இருந்தார், அவர் ஒரு 15 வருஷம்.
ஐயா, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு.
அதுக்கெல்லாம் முன்னாடி காமராஜர் ஆட்சியில் நீ இருந்த.
காமராஜர் ஆட்சியில் அறிமுகப்படுத்தினது தான் சத்து உணவுனா. அந்த சத்து உணவை தான் இந்த மாரி பீட்ரூட்டு, பருப்பு, காய்கறிகள், கீரை வகைகள்லாம் போட்டு மதிய நேரத்தில் ஸ்கூல் பசங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ சாப்பிட்டேனான்னு சொல்ல வந்தேன். அதுக்கு அப்போ பேச்சு.
அப்போ சாப்பிட்ருக்காண்ணா.
முட்டை நல்லா வெடிப்பு வந்துச்சு,
வெள்ளை முட்டை வெள்ளையாகவே வேக வச்சு எடுத்துருக்கோண்ணா. முட்டை எடுத்து அதே சுடுதண்ணியில் பீட்ரூட்டை சேர்க்க போகிறோண்ணா. இப்போ பீட்ரூட்டை பார்த்தோம்னா அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதே இது தண்ணியில் போட்ட உடனே ஃபுல்லாக நம்மளுக்கு ரெட் கலராக கிடைக்கும், Pink colour.
அடாடாடா.
இப்போ இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்து அடுத்த வேலையை பார்ப்போம்.
எடுத்துக்கிறோம்.
பீட்ரூட்டை நல்லா அவிச்சு நல்லா தரமாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து இதை டைட்டாக நல்லா கெட்டித்தன்மையாக அரைக்க போகிறோம். அந்த அரைக்கிற கேப்பில் அப்படியே முட்டையை உரிக்கிறோம்.
என்ன கலரில் முட்டை இருக்கு?
முட்டை வெள்ளை கலரில் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும் முட்டை வெள்ளை கலரில் தான் இருக்கணும்.
ஓடு. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஏன் ப்ரௌன் கலர் முட்டைலாம் எனக்கு தெரியுமா? தெரியும்.
ப்ரௌன் கலரில் முட்டை நான் பார்த்ததில்ல. தங்க முட்டையா?
அவர் வந்து நாட்டு கோழி முட்டை, வாத்து முட்டைலாம் அவர் பழக்கம் இல்லைங்கண்ணா.
ம்,
அவருக்கு எப்பவுமே இந்த முட்டையும் ஸ்கூலில் வாங்குவாங்க பார்த்தீங்களா முட்டை, அந்த முட்டை என்ன ஞாபகத்துக்கும்.
அந்த முட்டையும் தான் பழக்கம்.
ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா தம்பியை பொறுத்த வரைக்கும் 2 முட்டை வாங்குவார். ஒன்று டீச்சர் போடுறது, இன்னொன்று ஆயாமா போடுறது.
ரெண்டு பேரும் கரெக்டாக தட்டில் வச்சுருவாங்கண்ணா. முதல்ல முட்டை கொடுப்பாங்க, இப்போல்லாம் முட்டை உரிச்சியாக கொடுக்குறாங்கண்ணா பால்வாடியில்.
ம்,
நான் படிக்கும்போது எங்கள் மிஸ் என்னை ஊட்டி விட்டாங்க தெரியுமா?
அப்படியா?
பேர் வள்ளி மிஸ்.
முட்டை அட்டகாசமாக உரிச்சிட்டீங்க.
ஆமாண்ணா, அட்டகாசமாக பண்ணுறது தானே நம்மளுக்கு. அரைத்ததை உரித்ததை கூட சேர்த்துக்க போகிறோம்.
ரெண்டுமே வேக வச்சது தானே.
இன்னும் பார்க்க வேற லெவலில் இருக்குது ஐயா. நேற்று அதன் பெயர் இலை, இன்று இதன் பெயர் சருகு.
ம் ம்.
இவ்வளவு தாங்க நம்ம வாழ்க்கை. நாளைக்கு சிலருக்கு தெரியும் அது குப்பை என்று.
பார்த்து படிக்கிற அதை ஒழுங்கா படிக்கலைன்னா அப்போ ஸ்கூலில் முட்டை வாங்கினது உண்மை தானே.
ஏ, அது கூட ஒழுங்கா சொல்ல, அதை ஒழுங்கா சொல்கிறா பாரு. ஆமா,
அவ்வளவுதாங்க நம்ம வாழ்க்கை. தேவைப்படும் போது இலை, தேவையில்லாத போது குப்பை.
குப்பை. அதனால் நீ இப்போ தேவையில்லை, போயிட்டு.
இனிமே மாதிரி பேசுவியா?
பேசுவியா?
பேச மாட்டேன்.
பேசுவியா?
பேசுவியா? பேசுவியா? பேசுவியா?
ஏ உள்ள போயிட்டா.
ஐயா
அவ்வளோதான் சிறப்பு.
ஏப்பாடா ஏப்பாடா, அம்மா நேரம் வெயில் வீடியோ பண்ணது ரொம்ப நன்றிங்க.
முட்டை திருடுறான் பாரு உள்ளேருந்து.
அந்த முட்டையை ஒரு கலக்கி விட்டுறோன்னா இது 4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். நான் இப்போ இந்த முட்டையை இந்த பீட்ரூட் கலவையோட கொண்டு போய் ஃப்ரீசரில் 4 மணி நேரம் வைக்க போகிறோண்ணா.
அதுக்குள்ளேயே குளிச்சுட்டு வந்துரு.
6-7 மணி நேரம்
படுத்து தூங்கினார், இப்போ தான் ஏஞ்சிருக்காரு. ஃபுல்லாக மதியம் நல்லா ஒரு கட்டு கட்டினார், இப்போ தான் ஏஞ்சார். மறுபடியும் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு.
ஊருக்கு மச்சான்.
சும்மா பக்காவாக ஊறி இருக்குன்னா இந்த வெள்ளை முட்டை இந்நேரம் நம்மளுக்கு பிங்க் முட்டையாக மாறி இருக்கும். அது எப்படின்னு பார்த்துடலாம். இங்கே பார்த்துங்க, சூப்பரா எடுத்து இதில் போடுங்க, கழுவோம்.
கழுவணுமா?
ஆமாண்ணா, பீட்ரூட்டில் கழுவி இல்லைண்ணா.
ஆமாண்ணா, வெறும் முட்டை முட்டை சொன்னாங்க. ஆரஞ்சு கலர் கலர்ஃபுல்லாக இருக்கா?
ஆரஞ்சு கலர் அது.
அப்புறம் என்ன கலர்? இப்போ தண்ணி ஊற்றி அலசிக்கிறேண்ணே.
முட்டையை கழுவுறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோண்ணா.
சூப்பர்.
என்ன சாங்?
முட்டையை எடுத்து நம்ம கட் பண்ணி பார்க்க போகிறோண்ணா, உள்ள
ம், உள்ள வரைக்கும் இறங்கிருக்காங்க.
மீட்டரோட மொத்தம்
வரைக்கும் இறங்கியிருக்கா அப்படின்ட்டு.
சொந்த சொந்த
மிஸ்டர் ராஜா நம்மளுக்கு ஒரு விதமான எங்கள் அக்காவோட ஆத்துக்கார் வந்திருக்காங்க.
ஆத்துக்கார்
அவர்கிட்ட இது எப்படி செஞ்சோன்னு மட்டும் அவங்க கிட்ட கேட்டு.
இல்லை, இது என்ன பொருள்?
தெரியல இது என்னன்னு.
முட்டை.
முட்டையா?
முட்டை
முட்டை.
முட்டை கலரா இருக்கு.
அதான் எப்படி பண்ண?
எப்படி மாற்றிருப்போம்?
எந்த கோழியோட முட்டையாக இருக்கும்?
தெரியல, நான் பார்த்ததே இல்லையே.
இங்கே நீங்கள் வந்ததுலேருந்து என்னென்ன மாதிரி கோழியெல்லாம் பார்த்தீங்க?
வான்கோழி, இந்த கிண்ணி கோழி, வாத்து, நாட்டுக்கோழி, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ அதில் ஏதாச்சும் ஒரு கோழி விட்ட முட்டை தாங்க இது.
கிண்ணி கோழியா?
கினிங்கோழி பிங்க் கலரில் முட்டை எடுங்களா?
தெரியல.
இதே மாதிரி புதுசாக இந்த முட்டையை பார்க்குறவங்களுக்கே ரொம்ப குழப்பமாக இருக்குன்னா, இது நம்ம கடையில் வாங்குகிற வெள்ளை முட்டை தான். இந்த வெள்ளை முட்டையை இந்த அளவுக்கு நம்ம மாற்றிருக்கோம். இப்போ கட் பண்ணி பார்ப்போம் உள்ளே எந்த அளவுக்கு கலர் இருக்குன்னு.
அடடா,
செம கலரா இருக்கு.
அடாடாடாடாடா,
கலர் பயங்கரமா இருக்கு.
உள்ள வரைக்கும் இருக்குங்களா?
எப்படி இல்லை உள்ள திறக்காமலே பெயிண்ட் அடிச்சிருக்கோமா? ம்,
கலை இல்லை.
சமையல்ன்றது ஒரு கலை தானே. அந்த கலையை காப்பாற்றுறதுக்காக தான் எங்கள் மாஸ்டர் வந்திருக்காரு. மாஸ்டர்
இன்னொன்று இந்த விஷயம் சொல்கிறேன்.
இவர் கலையை காபத்து பண்ண வந்திருக்காரு, அவர் வித்துட்டு போக வந்திருக்கிறாரு.
இந்த டைம்
அது நீங்கள் வாங்கிட்டு போக வந்தீங்களா?
அதை வாங்கிட்டு போகிறதுக்கு நான் வந்திருக்கிறேனா?
தின்னுட்டு போறக்கு சொல்லு, வாங்கிட்டு போறக்கே வர நீ.
பார்த்தா முட்டை மாரியே தெரியல எனக்கு ஒன்றும் அறக்க பார்த்தா.
மக்களே பார்த்துங்க, இது மஞ்சக்கரு, இது வெள்ளைக்கரு. இதை பார்த்தா முட்டை மாதிரி தம்பிக்கு தெரியலையா?
ரெடிமேடு மாரி தெரியுது நான் பார்க்க.
இது செய்யும்போது கூட தானே இருந்தீங்க?
இப்போ கூட தான் இருக்கு.
ஏன் வெளிநாட்டுக்கு எங்கேயா போயிட்டீங்களா?
ஆரோக்கியமான கோழி முட்டை, பீட்ரூட்டோட அருமையான ஆரோக்கியமும் பீட்ரூட்டோட அருமையான வண்ணங்களும் முட்டையில் அப்படியே பியூராக நேச்சுரலாக இறங்கியிருக்கு.
உள்ளே இறங்கி
முட்டைனால ஆரோக்கியம் தான், முட்டைனால கால்சியம் தான், முட்டைனால புரோட்டீன் தான். அது என்ன ஸ்பெஷலாக முட்டையில் இல்லாத புரோட்டீன் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்கள்?
எக்ஸ்ட்ரா கண்டுபிடிச்சிருக்கோம் ஐயா.
என்ன?
பீட்ரூட்லேருந்து நிறையா
ரத்த சோர்வு.
ரத்தம் ஊறி வராதவங்க அந்த மாதிரி முட்டையிலையும் பீட்ரூட்லேயும் கலந்து சாப்பிட்டா ரத்தம் ஊறுமாண்ணா, ரத்தம் சோர்வு.
ஆமாம், அதுக்காக தான் இதை செஞ்சதே. முக்கியமாக கிட்னி பேஷண்ட்ஸ், அந்த டயாலிசிஸ் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க இந்த மாதிரி பீட்ரூட்டும் முட்டையும் சேர்ந்து நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உண்மையாலுமே ஒரு வாரத்தில் 3 நாள் டயாலிசிஸ் பண்ணுறவங்க வாரத்துக்கு 2 நாளாக மாறும், 2 நாள் 1 நாளாக மாறும், ஒரு நாள் 0.
இல்லாமலே போயிடும்.
ஆமாம்,
ஆரம்பத்தில் கேட்டிருப்போம், நிறைய பேர் கமெண்ட் போட்டுறீங்க.
வாழ்த்துக்கள்.
பொண்ணு பார்க்க வந்திருக்கு பாய், ரொம்ப பரிமாறுறாரு எல்லாருக்கும் எடுத்து.
இல்லைப்பா, உன்னை மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கோம்.
வேணாப்பா, ஒரு கிட்னி வெட்டி வச்சா எப்படி இருக்கோ அதே மாதிரி தானே இருக்கு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
எப்படிங்க இருக்கு? நல்லா டேஸ்ட்டாக இருக்கா?
ம்
ஓகே.
இந்த பீட்ரூட்டை சுவை தெரியுதுங்களா?
ஆ ஆ ஆ.
அண்ணா, பீட்ரூட்டோட அந்த சுவைகளும் உள்ளே இறங்கி அதனுடைய வாசனையும் தன்மையும் நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி அவிச்ச முட்டையை சாப்பிட்டோம்னா சல்லுன்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா உப்பு சேர்த்த மாதிரி தானே இருக்கும். ஆனால் இந்த பீட்ரூட் முட்டையை சாப்பிடும்போது அந்த பீட்ரூட்டை
இனிப்பா இருக்குண்ணே,
பீட்ரூட்டு
ம்,
ஸ்வீட்டு,
இனிப்பா இருக்கு.
இவர் பேசும்போது அப்புறம் குறுக்கால பேசுகிறா, அப்புறம் அவர் கடுப்பாக மாட்டார்.
அந்த பீட்ரூட்டுடைய அந்த இனிப்பு மனம் அப்படியே இறங்கியிருக்குண்ணா. நம்ம வித்தியாசமான முட்டை தான். குழந்தைங்களாம் பீட்ரூட் சாப்பிடலான்னு கவலையப்படாதீங்க. நாங்கள் செஞ்ச செய்முறையில் நீங்கள் வந்து முட்டையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பீட்ரூட்டோட ஸ்ட்ரென்த்து முட்டை வழியாக குழந்தைங்களுக்கு போய் சேரும்.
எப்படி இருக்காத்தா?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
அண்ணா உண்மையிலே நல்லா இருக்குண்ணா. நம்ம எப்பயுமே முட்டையை தனியாக பெப்பர் போட்டு மிளகு போட்டு சாப்பிட்டு கொடுப்போம் நல்லா. அது ஒரு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தனி முட்டையாகவும் சாப்பிட்ருக்கோம், அவிச்ச முட்டையும் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த
இனிப்பு முட்டையை முத முறையாக சாப்பிட்றீங்க.
இனிப்பு முட்டையை இப்போ தான் சாப்பிட்ருக்கேன். அதுவும் அதனுடைய வாசனை நல்லா ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
மஞ்சக்கருவு மஞ்சளாகவே இருக்குது, வெள்ளைக்கருவு வெள்ளையாகவும் பிங்காகவும் மாறி இருக்கு.
ஏன்னா இந்த முயற்சி வந்து நம்ம முதல் முறையாக ட்ரை பண்ணோம். இது வந்து எப்படி வருமோ வராதோ அப்படின்னு சொல்லிட்டு நான் 4 மணி நேரத்தில் வீடியோவில் சொல்லிவிட்டு நாங்கள் கிட்டத்தட்ட 5-6 மணி நேரம் நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுனால தான் எங்களுக்கு அந்த இயற்கையான வண்ணத்தோட இயற்கையான சுவையோட நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
உண்மைதானே, நல்லா வந்ததுனால தான் இப்போ வீடியோவுக்கு முன்னாடி நிற்கிறாரு. இல்லைன்னா கேட்டுக்க அந்தானே நிற்பேன் இவர்.
இதே மாதிரி பல வண்ணங்கள் உள்ள சமையல்கள், இயற்கை சமையல்கள், கிராமத்து சமையலில் தொடர்ந்து வர உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக்
லைக்
லைக் பண்ணுங்கள்.
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு. அந்த பேஜ் katrathukaialavu பாண்டி, அந்த பேஜை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.